இன்றைக்கு இந்த ராமர் கோயிலை பக்தி பரவசத்தின் அடையாளமாக காட்டுகிறார்களா? உங்கள் அத்தனை பேரின் ஆன்மாக்களையும் நான் எடுத்துக்கொண்டு ஒற்றை உருவத்தில் உங்களில் ஒருவனாக உள்ளே செல்கிறேன். எதுல பிராண பிரதிஷ்டை பண்ண போறாராம்? யாருடைய பிரதிநிதியா? நம்மளுடைய பிரதிநிதி. ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை. உண்மையில் கடவுள் என்று ஒன்று இருக்குமானால் அந்த ஆன்மாவை உள்ளே அனுமதிக்குமா? கடவுளை விடுங்க, சங்கராச்சாரியார் விட மாட்டாரு. இப்ப இந்த வடகலை தென்கலை பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் முந்தி சோசியல் மீடியா இருக்காது. அதனால வடகலை தென்கலை ஏதோ நாம பிரச்சனை போல, யூவா ஒய்யா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை போல அப்படின்னு தான். வீடியோலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒரு தோசை. அவர்கள் வந்து இன்றைக்கும் வீரத்தின் அடையாளத்தை புதிய இலக்கியங்களாக நடைமுறையில் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தோசையில் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சுட்டு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம காஞ்சிபுரத்துல ஒரு சங்கராச்சாரியார்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. இவங்க டூப்பாமே, ஒரிஜினல் இங்க இல்லையா, சிருங்கேரியிலையும் பூரியிலையும் தான் இருக்காமே, நாலு பிரான்ச் தானா, இவங்க பிரான்ச்சே கிடையாதான். குரூப்ல டூப்ல குரூப்பே டூப்பு. தமிழ்நாட்டுல மொத்த சங்கராச்சாரிய குரூப்பும் டூப்பு. இல்ல இல்ல நீங்க அப்பெல்லாம் எடுத்துக்காங்கன்னு அப்பீஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். இது ஏதோ டபுள் கேம் போல. நீங்க வந்து என்ன சைவா, நாங்க வந்து வைஷ்ணவா, அதனால நீங்க இதுல தேவையில்லாம தலையிடாதேன்ற. என்னங்கடா, இந்துக்களே ஒன்றாக சேர்ந்து வாருங்கள், கோயிலை கட்டுவோம், பாபர் மசூதி இடிப்போம். நீங்க இன்னைக்கு உள்ளுக்குள்ளேயே அவா வைஷ்ணவா நாங்க சைவா அப்படின்னு புதுசு புதுசா பேசுறேன் அப்படின்னு கேட்டோம்னா, காமராஜ் தோழர் நீங்க இடையில இடையில பேசுறதெல்லாம் வராது அப்படின்னு நினைச்சா அவங்க போட முடியாத கண்டென்ட் எல்லாம் நீங்க நடுவில் போட்டுட்டு போட்டுட்டு போயிடுறீங்க. பப்ளிஷே பண்ண முடியாத அல்லது பப்ளிஷ் பண்ணா மினிஸ்ட்ரியில இருந்து நோட்டீஸ் வரக்கூடிய கண்டென்ட், அதே கண்டென்ட்டை எனக்கு தலைப்பா கொடுத்து, பொதுவாக மெயின் ஸ்ட்ரீம் டிபேட்ஸுக்கு போகும் பொழுது அங்கே டேட்டா வச்சு பேசுறது ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம தர்க்கங்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி டேட்டா வந்து அந்த தர்க்கங்களுக்கான நியாயங்களை சொல்லிவிடும், அது அவர்களை அமைதிப்படுத்திவிடும் அல்லது வந்து அவர்களை வந்து ஒரு யோசனைக்குள்ள ஆழ்த்திவிடும். அதனால ஒரு யுக்தியாகவே டேட்டாவை பயன்படுத்துறது அப்படின்றது யூஸ் ஆகும். ஆனா இந்த ராமர் கோயில் விவகாரத்துல பெரியார் பேசியது அப்படின்ற அந்த தலைப்பை நான் இப்ப பேசினேன் அப்படின்னா எனக்கு தெரிந்து ட்ரைப்ஸோ நீர்த்திரையோ அரண்செய்யோ எல்லாரும் ஏற்கனவே ட்ரபுள்ல இருக்கிறாங்க. இந்த ட்ரபுள்ல நான் இன்னும் கூடுதலான ட்ரபுளை சேர்க்க விரும்பல. பெரியார் பேசியது தான். இன்றைக்கு இந்த ராமர் கோயிலை பக்தி பரவசத்தின் அடையாளமாக காட்டுகிறார்களா? இல்லை. போன வாரத்துல வந்து மருதையன் தோழர் சில நேர்காணல்கள் கொடுத்திருப்பார், பேரலைக்கு அரண்செய்க்கு கொடுத்திருப்பார். மோடி அவர்கள் வந்து பேசிய ஒரு ஆடியோ மெசேஜ், அதான தோழர், அந்த ஆடியோ மெசேஜ்ல வந்து அவர் என்ன பேசி இருக்கிறாரு அப்படின்னா, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியர்களே, இந்தியாவின் குடிமக்களே, உங்கள் அத்தனை பேரின் ஆன்மாக்களையும் நான் எடுத்துக்கொண்டு ஒற்றை உருவத்தில் உங்களில் ஒருவனாக உள்ளே செல்கிறேன். எதுல பிராண பிரதிஷ்டை பண்ண போறாராம்? யாருடைய பிரதிநிதியா? நம்மளுடைய பிரதிநிதி. ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை.
ஆஹ் இதுதான் நமக்கு வேலை, என்னுடைய பிரதிநிதி இங்க போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம நம்மளாம் அனுப்பி வைக்கிறோமா? ஆனா இன்னும் யோசிச்சு பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது சரி, அதற்கு முன்னாடி ராம்லல்லா உள்ளே வைக்கப்பட்ட போது சரி, உள்ளே இவர்கள் போய் வந்து புகுந்த அட்டகாசம் செய்து கொண்டிருந்த போதும் சரி, கரசேவை நடத்தி இடித்து முடிக்கப்பட்ட பிறகும் சரி, இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் இவர்கள் இந்துக்களே ஒன்றுபடுங்கள் என்றுதான் அழைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்து மக்களே ஒன்றுபடுங்கள், நமக்கென்று எதுவும் இல்லாமல் ஆக்கப்படுகிறது, நாம் ஒன்றுபட வேண்டும்னு பேசினாங்க. அப்போ கோயிலை கட்டினதுக்கு அப்புறம் இந்துக்களே வெற்றியடைந்து விட்டோம்னு பேசியிருக்கணும்ல, பேசல. இந்தியர்களே நாம் வென்று விட்டோம், இந்தியர்களின் வரலாறு வென்று விட்டது. சோ அவங்க என்ன உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னா, இந்தியா என்பது இந்துத்துவா தான் அப்படின்றத நாங்கள் நிறைவு செய்து விட்டோம், இந்த ராமர் கோயில் அதனுடைய அடையாளம் தான் அப்படின்றத பிரகடனப்படுத்தும் விதமாகத்தான் இது இந்தியர்களினுடைய ஆன்மாவாக உள்ளே செல்கிறேன். இந்தியாவில் தான் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இந்தியாவில் தான் பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய ஆன்மாக்களின் பிரதிநிதியாக இவர் உள்ளே போவாரா? உண்மையில் கடவுள் என்று ஒன்று இருக்குமானால் அந்த ஆன்மாவை உள்ளே அனுமதிக்குமா? கடவுளை விடுங்க, சங்கராச்சாரியார் விட மாட்டாரு. இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தோம், சைவம் வைணவம் இப்படி ஒரு பஞ்சாயத்து இருக்கு, வைணவத்திலே ஒன்னா இருக்க மாட்டாங்க, வடகலை தென்கலை. இந்த வடகலை தென்கலை பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் முந்தி சோசியல் மீடியா இருக்காது, அதனால வடகலை தென்கலை ஏதோ நாம பிரச்சனை போல, யூவா ஒய்யா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை போல அப்படின்னு தான். வீடியோலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒரு தோசை, அவ்வளவுக்கும் காரணம் ஒரு தோசை. இந்த ஒரு தோசைக்கு அன்னைக்கு நடந்தது பாருங்க ஒரு ஃபைட்டு. உண்மையிலேயே தமிழர்களுக்கு எப்படி சேரன் செங்குட்டுவனோ ராஜராஜனோ ராஜேந்திர சோழனோ அது மாதிரி அவளுக்கு அவர்கள் வந்து இன்றைக்கும் வீரத்தின் அடையாளத்தை புதிய இலக்கியங்களாக நடைமுறையில் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தோசையில் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சுட்டு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது இதுதான் இந்த யதார்த்தம். இதுதான் வந்து அங்க பிரதிபலிக்குது. இவர் பேசுறாரு, யாரு? க சங்கராச்சாரியார்கள் பேசுறாங்க. சங்கராச்சாரினா இப்ப எனக்கு ரொம்ப லேட்டரா தான் இந்த விஷயங்கள்லாம் தெரியும். நம்ம காஞ்சிபுரத்துல ஒரு சங்கராச்சாரியார்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் இப்ப நான் மகிழ்னன்லாம் சேர்ந்து தெய்வத்தின் குரல்னு வெப்சைட் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறாங்க. அவ்வப்போது கலந்துரையாடி அதை படிப்பது உண்டு. படிக்கும் பொழுது இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னிடம் இருக்கிறது அப்படின்லாம் அவர் பேசி வச்சிருக்கிறாரு. இவங்களும் அவளுக்கு நீங்க தான் இந்து மதத்தின் வந்து பிதாமகர், நீங்க தான் வந்து பிராமண பீஷ்மர் எங்களை காக்க வந்தவர் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் பார்த்தா இவங்க டூப்பாமே கும்பகோணத்துல வச்சிருந்திருக்கிறாங்க முதல்ல ஆபீஸ், அதுக்கப்புறம் அங்க ஏதோ லடாய் ஆகி இங்கிட்டு ஓடி வந்திருக்கிறாங்களாமே. ஒரிஜினல் இங்க இல்லையா, சிருங்கேரியிலையும் பூரியிலையும் தான் இருக்காமே, நாலு பிரான்ச் தானா, இவங்க பிரான்ச்சே கிடையாதான். அப்போ இங்க வந்து இப்படி ஏமாத்தி ஜெயில் வரைக்கும் போய் பிராமண போதனை சாப்பிட்டு வந்திருக்கிறா.
குரூப்ல டூப்ல குரூப்பே டூப்பு. தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த குரூப்பும் டூப்பு. தமிழ்நாட்டுல மொத்த சங்கராச்சாரிய குரூப்பும் டூப்பு. இப்படி இதுதான் யதார்த்தம். இது நான் சொல்லல. சிங்க வேணும்னா வாங்க, எல்லாரும் கூட்டமா போய் சிருங்கேரியில உட்கார்ந்துருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்போம், இவரை ஏத்துக்கிறீங்களா? அப்போ அவங்க எல்லாம் எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க? நேத்து புதிய தலைமுறை விவாதத்துக்கு போயிருந்தேன். அங்க ரெண்டு விருந்தினர்கள் வந்திருந்தாங்க. ஒருத்தர் நேரடியாக, ஒருத்தர் மறைமுகமாக அப்படின்னு வந்திருந்தாங்க. அதுல வந்து அவரு சொல்றாரு, முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு, பிறப்பால் பிராமணர் என்று இல்லை. சரிங்க, நான் வந்து மோடிக்கு ஆதரவாகவே பேசுனேன் நேத்து. சார் ஏன் சார் மோடி சார் வந்து போய் உள்ள பூஜை பண்ணக்கூடாது, அவர் அனுமதிக்க ஏன் மாட்டுறீங்க? இல்ல இல்ல வேதம் இதெல்லாம் படிச்சிருக்கணும், நான் தான் விரதம் இருக்கிறார்ல. இல்ல விரதம் இருந்தா போதாது, வேதம் படிக்கணும். சரி வேதம் படிக்கிறேன், நானே படிக்கிறேன், தொண்ணூறு வயசு வரைக்கும் படிக்கிறேன், திரௌபதி முர்முவையும் கூட்டு போறேன், அவங்களே உட்கார வச்சு படிக்க வைப்போம், போய் பூஜை பண்ணுவோமா? இல்ல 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 நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க. என்ன தப்பு தப்பா பேசுற? அப்போ மக்களை எப்படி ஏமா, இன்னைக்கு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுடைய நிலைப்பாடு பாருங்க, ஓப்பனா அவங்களால சொல்லவே முடியாது. பிறப்பால் பிராமணன், பிறப்பால் சத்திரியன், பிறப்பால் வைசியன், பிறப்பால் சூத்திரன் அப்படின்னு அவங்களால வெளிப்படையாக சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் இந்த நிர்பந்தம் எப்படி உருவாக்கப்பட்டது? பெரியாரும் அண்ணாவும் தொடர்ந்து பற்ற வைத்துக் கொண்டே இருந்த அந்த நெருப்பின் விளைவாகத்தான் இன்றைக்கும் இவர்கள் அலறிக்கொண்டே இருக்கிறார்கள். வெளிப்படையாக இவர்களால் பேசவே முடியாது இந்த விஷயத்தை. உண்மையிலேயே தைரியமான மனுதர்மவாதிகளாக சனாதனவாதிகளாக இருந்தால் அதை வெளிப்படையாக பேச வேண்டும். அப்போ அந்த நார்த்து சங்கராச்சாரியார்கள், அதாவது தமிழ்நாட்டுக்கு வடக்கே உள்ள சங்கராச்சாரியார்கள் உண்மையான சனாதனவாதிகள். அவ எதிர்க்கிறா, ஜி உள்ள வந்து பிராண அவ வந்து பூஜை பண்ணுவா, நான் அவங்க வந்து கை தட்டிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்கிறார்கள். அதற்கு வந்து மறுபடியும் இவங்க என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க அப்பெல்லாம் எடுத்துக்காங்கன்னு அப்பீஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம், இது ஏதோ டபுள் கேம் போல, நீங்க வந்து வைஷ்ணவா, நீங்க வந்து என்ன சைவா, நாங்க வந்து வைஷ்ணவா, அதனால நீங்க இதுல தேவையில்லாம தலையிடாதேன்ற. என்னங்கடா இந்துக்களே ஒன்றாக சேர்ந்து வாருங்கள், கோயிலை கட்டுவோம், பாபர் மசூதி இடிப்போம், நீங்க இன்னைக்கு உள்ளுக்குள்ளேயே அவா வைஷ்ணவா நாங்க சைவா அப்படின்னு புதுசு புதுசா பேசுறேன் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு இப்போ வரைக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நாளைக்கு வந்து விரதத்தை முடிக்கிறாரு. எங்க ராமேஸ்வரத்துல வந்து தீர்த்த நீராடி விரதத்தை முடிக்க போகிறார் பிரதமர் மோடி. ஆ?
இல்ல, ஒரு நேரம் ஒரு நேரம் சாப்பிடாம இருந்திருப்பார். நாளைக்கு மூணு வேளையும் சாப்பிடுவார்.
அப்படியா, பரவாயில்ல,
ஒரு நேரம் தான் சாப்பிடாம.
அதுவும் டூப்பா?
பதினோரு நாள் சாப்பிடாம இருந்தா செத்து போயிட மாட்டான் மனுஷன்.
இல்லைங்க, பல நாட்கள் உயிரோட தண்ணி குடிக்கலாம்ல. இதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஓப்பனிங்லேயே எண்டு கார்டு போட்டுருவாங்க போல. அப்போ இது இன்றைக்கு நம்ம இந்த கூட்டத்துல ஓப்பனா பேசிட்டு இருக்கிறோம். ராமர் கோயில் பற்றி வட இந்திய ஊடகங்கள் பேசுகின்ற அளவுக்கு தமிழ் ஊடகங்கள் பேசுகின்றனவா அப்படின்றதுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. நார்த் இந்தியன் மீடியாஸ் எடுத்து பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய எல்லா மீடியா ஹவுசஸும் தினசரி, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சென்னையில வந்து ஒரு நியூஸ் மீடியா இயங்குது அப்படின்னா அவங்க கோர்ட் பீட் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க, dmk பீட், அறிவாலய பீட்னு ஒன்று வச்சிருப்பாங்க, ராயப இதுல ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கே ஆபீஸுக்குன்னு ஒரு பீட் வச்சிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சி ஆபீஸ்க்கு ஒரு பீட் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு முக்கியமான செய்தி சேகரிப்பு இடங்களுக்கும் ஒரு பீட் வச்சிருப்பாங்க. அவங்களுடைய வேலையே தினசரி அங்க போய் செய்திகளை கலெக்ட் பண்ணி மெயின் ஸ்ட்ரீமுக்கு அனுப்புறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. இதுதான் ரெகுலரா இருக்கும். இப்போ அயோத்திக்கு வந்து ஸ்பெஷல் பீட் அனுப்பியிருக்கிறாங்க எல்லா நார்த் இந்தியன் மீடியா ஹவுசஸ்ல இருந்தும். தமிழ்நாட்டிலிருந்து கூட அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அங்கு சென்று அவ்வப்போது அங்கு இருக்கக்கூடிய செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த செய்தி பரவக்கூடிய விதம் அல்லது என்ன மாதிரியான செய்திகள் எல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றன அப்படின்றத பார்க்கும் பொழுது இந்த நார்த் அண்ட் சவுத் டிவைடு அப்படின்றத வந்து இன்னும் கூர்மையாக அந்த இடத்தில் பார்க்க முடிகிறது. அந்த கூர்மையான டிவைடு அங்கு இருப்பதற்கு காரணம் நடுவிலே வந்து ஒரு கூர் வாளை போல பெரியார் அங்கு நின்று கொண்டிருக்கிறார். அதை தாங்கும் கருவியாக அண்ணா நின்று கொண்டிருக்கிறார், அல்லது அண்ணா நின்று கொண்டிருக்கிறார், அண்ணாவை தாங்கும் கருவியாக பெரியார் நின்று கொண்டிருக்கிறார். ஒருவரை ஒருவர் மாற்றி அங்கு நாம் இடமிட்டுக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு அண்ணாவும் பெரியாரும் இங்கு ராமாயணத்தை பற்றி பேசி, ராமாயண கதாபாத்திரங்களை பற்றி பேசி, அந்த கதாபாத்திரங்களினுடைய குணாதிசயங்களை பற்றி பேசி, அது எங்கிருந்தெல்லாம் தழுவப்பட்டிருக்கின்றன, எப்படி மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அதற்கு முந்தைய கடவுள்களை எல்லாம் மாற்றியமைத்தனவோ அதுபோன்று இங்கு ஏன் நிகழவில்லை என்பதையெல்லாம் தீவிரமாக பேசிய காரணத்தால், அதை மக்கள் மொழியில் கொண்டு போய் சேர்த்த காரணத்தால் இன்றைக்கு நாமெல்லாம் உயிர்ப்புடன் இருக்கிறோம். பல பேர் இன்றைக்கு உயிரோடும் இருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு யதார்த்தம். தமிழ்நாட்டில் நாம் பேசக்கூடிய இந்த சோகால்டு ஹிந்து செக்குலரிசம் என்பதை கூட வட இந்தியாவில் பேச முடியவில்லை. அப்படி பேசியதன் காரணமாகத்தான் மகந்த்லால் தாஸ் என்பவர் கொலை செய்யப்பட்டார். கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட முதல் ராமர் கோயில் அர்ச்சகர், அயோத்தியில் நியமிக்கப்பட்ட அர்ச்சகர். தமிழ்நாடு ஏன் வேறுபட்டு நிற்கிறது? நார்த்திலையும் கூட இந்த ராமர் கோயிலுக்கு எதிரான பிரச்சாரம் நடந்திருக்கிறது, நம்மூரிலும் நடந்திருக்கிறது. நம்மூரில் நடைபெற்ற விதமும் அங்கு நடைபெற்ற விதமும் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் நம் மக்கள் ராமன் மீது ஒரு பிடிப்பற்று இருப்பதை போல அல்லது இருந்து கொண்டிருப்பதை போல அங்கிருக்கக்கூடிய மக்கள் ஏன் ராமன் மீது பிடிப்பற்றவர்களாக மாற முடியவில்லை அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் எப்போதும் தோன்றிக் கொண்டே இருக்கும். அம்பேத்கர் காலாராம் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தினார். அந்த கோயில் நுழைவு போராட்டத்தை வந்து அவரால் வந்து வெற்றிகரமாக நடத்த முடியவில்லை என்று அவருக்கு எப்போதும் மனதில் பெரிய குறை இருந்தது உண்டு. பின்னாட்களில் அவர் பௌத்தம் தழுவிய போது த தழுவியதற்கும் கூட இதுவெல்லாம் ஒரு காரணமாக அமைந்து கொண்டே இருக்கிறது. உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்த சீர்திருத்தம் அப்படின்றது சாத்தியப்படவில்லை அப்படின்றதற்கு காலாராம் கோயில் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராட்டம் நடத்த வேண்டியிருந்த தேவை அந்த இடத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அம்பேத்கர் அந்த காலாராம் கோயில் நுழைவு போராட்டத்தின் போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. சாமி கும்பிடுறதுக்காக எல்லாரும் உள்ள போகணும்னு நான் சொல்லலை, என்னுடைய நோக்கமும் அது இல்லை. இது வந்து ஒரு பரீட்சை, இது வந்து ஒரு தேர்வு. இங்க இருக்கக்கூடிய இந்து மத சனாதனவாதிகள் எல்லாம் மனிதனை மனிதனாக நடத்துகிறார்களா என்பதை நான் பரிசோதிக்க விரும்புகிறேன். இந்த பரிசோதனையில் அவர்கள் தேர்ச்சி பெறுகிறார்களா என்பதை பார்க்கிறேன் அப்படின்றதான் காலாராம் கோயிலுக்கு அவர் எழுதிய முதல் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடியது. அவங்க மனுஷனை மனுஷனா நடத்துறாங்களா முதல்ல அப்படின்றதான் அவர் எழுப்பின கேள்வி. ஆனா இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? மோடி அங்க போய் மாஃப் போட்டுட்டு இருக்கிறாரு. எதற்காக மாப் போடுறாரு அப்படின்னு தெரியல. அதுவும் காலாராம் கோயிலை தேர்ந்தெடுத்து ஏன் மாப் போடுறாருன்னு தெரியல. அந்த கோயில் வந்து முதல்ல ஞாபகப்படுத்தினது அப்படின்னா எனக்கு ஞாபகப்படுத்தினது தோழர்கள், அவர்களுக்கு ஞாபகப்படுத்தியது வந்து சிவசேனா, அதாவது இன்றைக்கு உத்தவ் தாக்கரே அவர் தான் முதல்ல நினைவுபடுத்துறாரு. ராமர் கோயிலுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து நான் அன்னைக்கு காலாராம் கோயிலுக்கு போறேன். அது வந்து ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதை கையாண்டு கொண்டிருந்த போது அவர் எடுத்த அந்த காலாராம் ரெட்டாரிக் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூவ். அப்படி ஒரு மூவ் வந்து சிவசேனாவை சேர்ந்த உத்தவ் தாக்கரே எடுத்திருக்கிறார் அப்படின்றது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அது வந்து இந்த கூட்டத்தை நாம் நடத்துவது அப்படின்னு திட்டமிடும் பொழுதே கூட முதல்ல வந்து ராம் காலாராம் துக்காராம் அப்படின்னு தான் திட்டமிட்டோம். ஆஹ் அந்த அந்த லிஸ்ட் டவுன் வந்ததற்கு பிறகுதான் சரி இந்த கூட்டத்தை இந்த லைன்ல நம்ம நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசிங் பாயிண்டா அது மாறியது. ஆனால் அங்கும் கோயில் நுழைவு போராட்டம் நடந்திருக்கிறது, தமிழ்நாட்டிலும் கோயில் நுழைவு போராட்டம் நடந்திருக்கிறது. ஆனா இங்கே ஏன் அங்கிருப்பது போல கடவுள்கள் மக்கள் மத்தியில் அதிகாரம் செலுத்துபவர்களாக இப்போது இல்லை? ஒரு காலத்தில் இங்கும் அதுதான் நிலைமை. இங்கும் ராமா ராமா என்கின்ற ஜபம் எப்போதும் காண முடியும். இன்றைக்கும் கூட ஒரு சில பேர் வந்து வீட்டில் வேலை முடித்துவிட்டு ஆஹ் ஓய்வாக இருக்கும் நேரத்துல வந்து தினமும் நூத்தி எட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதி எழுதி கொண்டிருக்கிறார்கள். பணிக்கு செல்லக்கூடிய அன்றாடங்காய்ச்சியில் உட்பட பல பேர் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ராமஜபம் ராமஜபம் என்று எழுதி கொண்டே இருக்கிறார்கள், பக்கம் பக்கமாக நிறைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது வந்து கம்பேரிட்டிவ்லி ரொம்ப அதிகமாக இருந்த காலகட்டத்திலிருந்து அது குறைந்து இருக்கிறது அப்படின்னா காரணம் என்ன? அப்போ முதல்ல அடி வந்து பெரியார் அடிக்கிறார். வடக்கில் தொடர்ச்சியாக அங்கு நடந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு எல்லாரையும் வந்து அதுல உள்ளடக்க வேண்டிய தேவை இருந்தது, இதை பற்றி புரிதலை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்தது. ஆனா பெரியார் அடித்த அடி ஒரே அடியாக எல்லாரையும் ஒரு கலக்கத்துக்குள்ளாக்கி அடிச்சு தெளிய வைக்கிறதுன்ற மாதிரி பெரியார் அடிச்சுதான் தெளிய வச்சார். ராமாயண கதாபாத்திரங்களை பற்றி அவர் பேசும் பொழுது அந்த கதாபாத்திரங்களில் இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன, அந்த கதாபாத்திரங்களின் நியாயங்கள் என்று நீங்கள் சொல்வது என்ன, உண்மையில் அது நியாயங்கள் இருக்கிறதா அப்படின்றதையெல்லாம் பெரியார் வந்து அப்பட்டமாக அதில் உள்ளதை உள்ளபடி அவர் வந்து எடுத்து போட்டு அடித்த அடிதான் வந்து முதல்ல வந்து ஒரு அந்த அடிச்சு தெளிய வைக்கிறதுனுடைய முதல் ஸ்டெப். அப்போ அடிச்சாச்சு. அடுத்து தெளியும் பொழுது சரி கடவுள் இல்லை, இதை விட்டுறலாம், ராமரை விட்டுறலாம். ஆனா எல்லோருக்கும் ஒரு அடையாளம் தேவை, பற்றி கொள்வதற்கு ஒரு பொருள் தேவை. ஒரு பொருள் இல்லாமல் நம்மால் தொடர்ந்து ஜீவித்திருத்தல் அப்படின்றது வெகுஜனத்துக்கு அது சாத்தியம் தானா அப்படின்றதை யோசிச்சு பார்க்கணும். அந்த இடத்தில் தான் அண்ணாவினுடைய பங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. அண்ணா அந்த இடத்தில் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள், நிறைய வேறுபாடுகள் இருந்திருக்கின்றன. ஆனா பெரியாரிடமிருந்து இன்னும் தீவிரமான ஒரு இன்டர்பிரேட்டேஷனை அறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்து சேர்க்கிறார் தமிழர்களுக்கு. அதுதான் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்கின்ற அடையாளத்திற்கான அடித்தளமாக அமைந்தது. அந்த அடித்தளம் தான் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய அல்லது பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளாக நமக்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறது. இன்னமும் அவர்களை அலறவிட்டுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான நியூ bjp அப்படின்ற ஒரு புக்கு, நளின் மேத்தா அப்படின்றவர் எழுதியிருப்பாரு.
அவர் ப்ரோ bjp யா அல்லது ஆன்டி bjp யா அப்படின்ற அந்த ஆய்வுகள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தாலும் அதனுடைய நரேஷன் வந்து ப்ரோ bjp யாகத்தான் இருக்கிறது. bjp எப்படியெல்லாம் வீரியமாக செயல்படுகிறது அப்படின்றதை குறித்து விளக்குவதாக அது இருந்தது. அதுல எல்லா மாநிலத்தை பத்தியும் குறிப்பிடுறாங்க. கவுபெல்ட்னு குறிப்பிடுறாங்க, பீமாரு ஸ்டேட்ஸ்ன்னு குறிப்பிடுறாங்க, சதன் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவுக்கு வர்றாங்க. கடைசியா தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் சிக்கல் தமிழர் என்கின்ற இவர்களுடைய அடையாளம். இரண்டாவது சிக்கல் பெரியார் என்கின்ற இவர்கள் பற்றி கொண்டிருக்கும் நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு இந்த இரண்டும் தான் அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ அந்த தமிழர் என்கின்ற நம்பிக்கை எங்கிருந்து வருகிறது? எல்லாவற்றையும் அடித்தார் பெரியார். மன்னர்களை அவர் ஏற்றுக்கொண்டது கிடையாது. மன்னர்களை கடுமையாக சாடி இருக்கிறார். அவர்கள் காலத்தில் நடந்த அயோக்கியத்தனங்களை கடுமையாக சாடி இருக்கிறார். திராவிட இயக்கத்தில் அது பெரிய வந்து ஒரு பைனரியை பார்க்க முடியும். ஒரு பக்கம் கடுமையாக சாடலும் நடந்திருக்கிறது, இன்னொரு பக்கம் அந்த மன்னர்களை வந்து உள்ளீடை மாற்றி அமைத்து எது தேவையோ அதை நாம் அந்தந்த இடங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற இடத்தில் வந்து நிற்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து தீபரவட்டும் நூலில், தீபரவட்டும் என்பது வந்து உரையாடல், அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார், ஒரு கேள்வி எழுப்புகிறார். அந்த அடிப்படையான கேள்வி ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். தமிழர்களின் வீரத்தை தமிழர்கள் போற்றாது எந்த உணர்ச்சிக்கும் ராமா ராமா என்று கூறுவது ஏன்? சேரன் செங்குட்டுவன் இமயம் சென்று வென்று வந்தும் கூட அவனை இன்று யாராவது போற்றிக் கொண்டிருக்கிறார்களா வீரத்திற்காக? இமயம் வென்ற செங்குட்டுவன், பர்மா வென்ற ராஜேந்திரன், இப்படி வீரம் வெற்றி என்பதற்கு உதாரணமாக நம்முடைய இலக்கிய மரபிலேயே உள்ளடக்கங்கள் இருக்கும் பொழுது எதற்காக ஆரிய உதாரணமாகிய ராமனை நாம் பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்ற கேள்வி எழுப்புகிறார். அப்போ அந்த ஜஸ்டிபிகேஷன் தான் பெரியார் அடித்த அடிக்கு பிறகு மக்களை தெளிவடைய வைக்கிறது. நம்மிடம் இலக்கியம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு நெறி இருக்கிறது, நமக்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது, நாம் பின்பற்றுவதற்கு நமக்கென்று தனிப்பட்ட அல்லது மற்றவர்களிடம் இல்லாத பல்வேறு முன்னுதாரணங்கள் நமக்கு இருக்கின்றன அப்படின்ற அந்த உள்ளடக்கத்தை அண்ணா மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கிறார். மக்கள் பற்றி கொண்டார்கள். அதுதான் அண்ணாவின் பின்னால் அத்தனை பேரும் திரண்டு நின்றதற்கான காரணம். அண்ணாவும் பெரியாரோடு சேர்ந்து அடி அடின்னு அடிச்சுட்டு போயிருந்தார் அப்படின்னா பெரியாரின் பெருந்தொண்டர் படையில் இன்றைக்கும் அவர் கருப்பு சட்டைக்காரராக அடையாளப்பட்டு ஏதோ ஒரு புகைப்படத்தில் அலங்கரிக்கப்பட்டிருப்பாரே தவிர தமிழ்நாடு கொண்டாடும் மகத்துவமான தலைவராக மாறி இருக்க மாட்டார். அண்ணா பெருந்தலைவராக மாறியதற்கு காரணம் அவருடைய இன்டர்பிரேஷன், வெகுஜனத்துக்கு எப்படி இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பது அல்லது நீண்ட கால உரையாடலாக இதனை எப்படி கட்டமைப்பது என்கின்ற அந்த சிந்தனை போக்கு அறிஞர் அண்ணா அவர்களிடம் இருந்தது. அதுதான் இன்றைக்கும் நாம் பற்றி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ இன்றைக்கு அறிஞர் அண்ணா இதே தீப்பரவட்டும் உரையாடலை அதே பொருளில் இன்றைக்கு நடத்தி இருப்பாரா, அல்லது பெரியார் இருந்திருந்தால் இன்றைக்கும் ராமாயணத்தை அவர் அன்றைக்கு எப்படி கையாண்டாரோ அதே பாணியில் தான் இன்றைக்கு கையாண்டிருப்பார்களா அப்படின்ற அந்த கேள்வியை நாம் எழுப்பி பார்க்க வேண்டும். அப்போதான் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன இன்டர்பிரேஷன் தேவை அப்படின்றதை எடுக்க முடியும். ஏன் இந்த இன்டர்பிரேஷன் அன்றன்ற காலத்துக்கு தேவை அப்படின்னா, அறிஞர் அண்ணா அந்த தீபரவட்டும்ல ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுகிறார்.
கம்பனை நான் கவிஞர் என்று ஏற்பது இல்லை. அவன் நல்ல உவமைகள் சொல்லி இருக்கிறான், நல்ல கருத்துக்களை சொல்லி இருக்கிறானா அப்படின்ற கேள்வி எழுப்புகிறார். அந்த உவமைகள் எல்லாம் எதற்கு பயன்படுபவனாக இருக்கின்றன அப்படின்ற அந்த கேள்வி எழுப்புகிறார். அதுல இருப்பதை கூறுவது, இந்த காலகட்டத்தில் இப்போது நடந்து கொண்டிருப்பது, இப்போ இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை பார்த்து ஒருவர் கவிதையாக யாக்கிறார் என்றால் அது இருப்பதை கூறுவது, அந்த காலகட்டத்தை அவ்வப்போது உணர்ந்து கொள்வதற்கு உதவலாம். அது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். R V P S Maniyan பேசினதை சிலாகித்து ஒருவர் கவிதையும் எழுதலாம், நாம் இப்போது பேசுகின்ற நிகழ்வை சிலாகித்து ஒருவர் கவிதையும் எழுதலாம். அப்போ இரண்டும் கவிதைதான். இரண்டும் கவிதை என்பதற்காக ஒரே தராசில் வைத்துக் கொள்ள முடியுமா? முடியாது. R V P S Maniyan பேசினது நம்ம ஒரே தராசுல வச்சிட முடியுமா? அதை கவிதையா மாத்தினா முடியாது. அண்ணா அதைத்தான் சொல்கிறார். அப்போ யார் கவிஞர் அப்படின்னா அறிவுடன் ஒப்பிட்டு தவறை சுட்டிக்காட்டி நல்வழி காட்டுபவன், புது கவிதைகளை இயற்றுபவன், கவிதைகளில் புது கருத்துக்களை செய்பவன் தான் கவிஞன் அப்படின்னு அந்த தீப்பரவட்டும் நூல்ல சொல்லி இருக்கிறார். அப்போ இன்றைக்கு அறிஞர் அண்ணா அதே கருத்துக்களை அப்படியே இன்றைக்கு சொல்லி இருக்க மாட்டார். அப்போ இன்றைய கருத்துக்கள் என்ன, அதை பெரியாரின் பார்வையிலும் அண்ணாவின் பார்வையிலும் நாம் எப்படி இடையீடு செய்து கொள்ள வேண்டும், அதை எப்படி உரையாடலாக மாற்ற வேண்டும், அல்லது டூ கே அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நாம் இதனை எப்படி கடத்தப் போகிறோம் அப்படின்றது குறித்து யோசிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஆனால் அப்படி யோசிப்பதற்கு தூண்டுகோலாக இந்த ராமர் கோயில் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டுல இங்கிருக்கும் யாரும் நிச்சயமாக மறுக்க மாட்டீர்கள் அப்படின்னு நம்புறேன். பெரியார் மீண்டும் வாசிப்பு இயக்கமாக மாறியதற்கு முக்கியமான காரணம் the one man troll army H Raja. அவர் பெரியார் பற்றி பேசிய அந்த முதல் பேச்சுக்கு பிறகு நடந்த சென்னை புத்தக கண்காட்சியில் பெரியாருடைய நூல்கள் விற்று தீர்ந்தன. அதற்கு பிறகு அண்ணாவை பற்றி எல்லோரை பற்றியும் பேசினார்கள். அந்தந்த காலகட்டத்தில் அவரவர்கள் வாசிப்பு இயக்கமாக மாறி இருக்கிறார்கள். அப்போ thanks to the B J P, thanks to the R S S, thanks to the one and only H Raja and the Modiji and now Annamalai. இவர்கள் எல்லோருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போட்டுட்டு இருக்கிறோம். பெரும்பான்மை பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது. எவ்வளவு பெரும்பான்மை? தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பெரும்பான்மை பிஜேபிக்கு எதிராக இருக்கிறது. ஒரு குரூப் வந்து சாஃப்ட் இந்துத்துவாவா முப்பத்தஞ்சு பெர்சென்ட் வந்து டபுள் லீஃப்ல இருக்கு, அது வேற. ஆனா டைரக்டா வந்து டபுள் லீஃபுக்கு மேல இருக்கக்கூடிய தாமரையை ஆதரிக்கிறார்களா அப்படின்னா ஆதரிக்கிறது இல்ல. அப்புறம் நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம். இன்னொன்னு, காவி சாயம் பூசுகிறார்கள், வள்ளுவருக்கு வந்து காவி உடை தரித்து விடுகிறார்கள், வள்ளலாரை சனாதனவாதி என்கிறார்கள். நேத்து ஜல்லிக்கட்டு சனாதன விளையாட்டான். ஆனா இத வந்து இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல சொல்லியிருந்தா எதுக்குங்க மெரினால அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்திருக்கும்? நம்ம ஆளு அப்புறம் ஜல்லிக்கட்டை விட்டுட்டு வேற வேற வேலையை பார்க்க போயிருப்பாங்க, நீட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணிருக்கலாம் போல. இவ்வளவு லேட்டா வந்து சொல்றாங்க ஜல்லிக்கட்டு சனாதன விளையாட்டு அப்படின்னு. அப்போ இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பாருங்க. தமிழர்கள் மீது நடத்தப்படும் ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு என்று அறிஞர் அண்ணா எழுதியதாகவும் பெரியார் எழுதியதாகவும் நாம் படித்தவை எல்லாம் இன்றைக்கு நேரில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வெகுஜனம் இன்றைக்கும் கூட சொரணையே இல்லாமல் எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் நாம் எல்லாம் உலாவிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்றதற்காக நாம் எல்லாம் வெட்கப்பட வேண்டும், அசிங்கப்பட வேண்டும், அவமானப்பட வேண்டும்.
பரிதிமாற் கலைஞர் பெயர் சூட்டி கொண்டார். என்னவா? வே சூரிய நாராயண சாஸ்திரி என்று இருந்த பெயரை பரிதிமாற் கலைஞர் என்று பெயர் மாற்றிக் கொண்டார். இதுதான் நம்ம படிச்ச முதல் தனித்தமிழ் பாடம் அப்படின்னு நினைக்கிறேன் நம்முடைய பாட வகுப்புகள்ல பத்தாம் வகுப்பு வரையில. அப்போ அது ஏன் நடந்தது அப்படின்றதற்கு அந்த பாடங்கள்ல பெரிய விளக்கம் இருக்காது. மணிப்பிரவாள நடை குறித்து ஒரு சில விஷயங்கள் இருக்கும், இதை தாண்டி பெரிய விளக்கங்கள் விவரணைகள் அதில் இருக்காது. ஆனா அன்று என்னவெல்லாம் நடந்தன அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பதுதான் அன்றும் நடந்தன. அதற்கு எதிராகத்தான் ஒவ்வொருவரும் இயக்கம் கட்டி கொண்டிருந்தார்கள், மக்களை ஒன்று திரட்டி கொண்டிருந்தார்கள். காந்தி சட்டையை கழற்றி போட்ட போது நாங்கள் சட்டை போடுவோம் என்று கருப்பு சட்டை மாற்றி மக்களுக்கு மனதில் இருந்த அழுக்கை நீக்கி கொண்டிருந்தார்கள் இங்கிருந்த பெரியோர்கள், பெரியார்கள். ஆனால் இன்றைக்கு அது மீண்டும் நிகழ வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஆகையினால் இந்த பெரியாரை வாசித்தல், அண்ணாவை வாசித்தல் அல்லது இந்த விஷயங்களை தொடர்ந்து உரையாடலில் வைத்துக் கொள்ளுதல் அப்படின்றது நாம் எல்லோரும் தொடர்ந்து செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். கலை, பண்பாடு ஆகிய விஷயங்கள்ல இன்றைக்கு வந்து கலைநயம் உள்ளிட்ட விஷயங்கள்லயோ பக்தி உள்ளிட்ட விஷயத்திலேயோ ராமனை இவங்க போற்றே பண்ணல. எங்கேயாவது ராமர் வந்து பக்தியின் சொரூபம்னு சமீபத்துல bjp தலைவர்கள் பேசி கேட்டீங்களா? ராமர் வந்து எங்களுடைய இந்து மதத்தின் நம்பிக்கைக்குரியவர், அதனால் அவரை வணங்கினால் நன்மை நடக்கும்னு சமீபத்துல யாராவது பேசி கேட்டீங்களா? யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் அது அல்ல. Indian consolidation is equal to Hindu consolidation என்கின்ற ஐடியா தான் அவர்கள் உருவாக்க நினைப்பது. அப்போ இதை எதிர்க்க வேண்டும் என்றால் பெரியாருடைய அம்புகள் தேவை, அண்ணாவினுடைய வில் தேவை. இந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டுதான் நாம் இந்தியா முழுவதும் போராட வேண்டி இருக்கிறது. தமிழ்நாட்டில் நடந்தது மேலே நடக்காமல் போனதற்கு காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இருந்த இந்த கூர்திட்டப்பட்ட அம்பும் கூர்திட்டப்பட்ட வில்லும் அங்கு இல்லாமல் இருந்தது. தமிழ்நாட்டில் பெரியார் பேசிய நாத்திகமும் அண்ணா சொன்ன தமிழர்வாதமும் அங்கு அவரவருக்குரிய பாணியில் நடந்திருக்க வேண்டும், நடைபெற வேண்டும். நடக்கவில்லை என்றால் அடுத்து நடத்துவதற்கு இங்கிருப்பவர்கள் அங்கு என்ன மாதிரியான உரையாடலை செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் தொடர்ந்து யோசித்தே ஆக வேண்டிய காலகட்டத்தில் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க போகிறது என்று தெரியாது. ஆனால் அவர்கள் ஜெயித்தால் அதற்கு பிறகு எப்படியும் இருக்கவே இருக்காது என்கின்ற ஒரு நிலையை நாம உணர்ந்திருக்கோம். மேல உணர வைக்கணுமே. பிரிந்து போகும் உரிமை இங்கு எதுவும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. அப்போ நம்ம தனியா போராடி என்ன சாதிக்க போகிறோம்? நாம் தனியாக போராடி என்ன செய்ய போகிறோம்? எதற்காக இதனை நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும்? நமக்குள்ளேயே தனியா பேசி நமக்குள்ளேயே தனித்தனியா உரையாடி கொண்டு இதை தமிழ்நாட்டில் வீரியமாக வைத்துக் கொள்வது போதாது என்கின்ற காலகட்டம் வந்துவிட்டது. அந்த காலகட்டத்தின் தேவையை இப்போது அரசியல் கட்சிகள் குறைந்தபட்சம் உணரத் தொடங்கி இருப்பதனுடைய வெளிப்பாடாக இந்தியா என்கின்ற அந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது. சனாதனத்தை எதிர்த்தவர்கள் ராமர் கோயில் விவகாரத்தில் திமுக என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடு தான் தேசிய அளவில் அத்தனை கட்சிகளின் நிலைப்பாடாகவும் மாறி இருக்கிறது.
அப்போ மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் குறைந்தபட்சம் இதனை உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வேறு சில சிக்கல்களை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். தமிழ், தமிழர் என்கின்ற அடையாளத்தை எல்லாம் வீழ்த்துவதற்கு இவர்களிடம் இரண்டு பிரச்சனைகள் நான் சொன்னது போல. ஒன்னு தமிழர் அடையாளம், அதாவது தமிழருடைய தொன்மம். இன்னொன்று தந்தை பெரியார், அவர் நவீனத்தின் அடையாளம். சோ தமிழருடைய நவீன அடையாளமாகிய பெரியாரை அழிப்பதற்கு தொடர்ச்சியாக முயற்சி செய்தார்கள், முடியல. அப்போ தமிழர்களை எப்படி வீழ்த்துவது? அணைத்து வீழ்த்த வேண்டும். எப்படி அணைப்பது? அவர்களுடைய தொன்மம் எல்லாம் நம்முடைய தொன்மம் என்று சொல்லிவிட்டால் நாமும் அவரும் வரலாற்றில் ஒன்றாக மாற்றப்பட்டு விடுவோம். அததான் ஜல்லிக்கட்டு சனாதன விளையா என்ன மைனர் ஆஹ் இப்படிதான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த உரையாடல் எப்படியாக வந்திருக்கிறது அப்படின்னா, வள்ளலார் வள்ளலார் தமிழர்களினுடைய முக்கியமான ஆன்மீக குறியீடு. விமர்சனங்கள் எல்லாம் வேறு பக்கம், ஆனால் பொது பரப்பிற்கு வள்ளலார் என்பவர் ஆன்மீகத்தின் அடையாளம். அடுத்ததாக வள்ளுவர் தமிழர்களினுடைய அறநெறியின் அடையாளம். வள்ளுவத்தில் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் வேறு பக்கம், ஆனால் பொது சமூகத்திற்கு வள்ளுவர் என்பவர் அறநெறியின் அடையாளம். வள்ளல் வள்ளுவருக்கும் வள்ளலாருக்கும் அடுத்ததாக தமிழர்களுக்கு இருக்கக்கூடியது இந்த வீர மரபு அல்லது வீரம் செறிந்த வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு இன்றைக்கும் கூட இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு ஓரளவுக்கு உதவி கொண்டிருக்கிறது. அப்போ இது ஒரு முக்கியமான பாத்திரம் வகிக்கிறது. இது மூன்றையும் நான் எனதாக்கி கொண்டேன் என்றால் நீயும் எனதாகி விடுவாய் அல்லவா என்பதுதான் அவர்களுடைய இன்டர்பிரேஷன். அதுதான் இப்போது தொடர்ந்து உரையாடலாக மாறி இருக்கிறது. ராமர் கோயிலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் நினைத்து பார்க்கலாம். அப்போ ராமர் கோயிலுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்று நாம் யோசித்து பார்க்கலாம். ராமர் கோயில் என்பது இன்றைக்கு நார்மலைஸ் ஆயிருக்கு, யாருக்கும் கோபம் இல்லை, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை பத்தி வருத்தம் இல்லை, இதை இன்னொரு கருப்பு தினமாக அறிவிப்பதை பற்றி எந்த விதமான யோசனையும் இல்லாமல் புரட்சி தமிழரோடு மதுரையில் மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது நார்மலைஸ் ஆயிருக்குது, ரொம்ப இயல்பா மாறி இருக்குது. எங்க கரசேவைக்கு ஆயிரம் பேர் அனுப்புனதுக்காக ஆயிரம் பேர் அங்க ரிசீவ் பண்ணவர் நன்றி சொல்றாரு. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஆயிரம் பேர் அனுப்பிட்டாங்க, ரொம்ப நன்றின்னு அவர் சொல்றாரு. இவங்க சாவகாசமா ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல வந்து நான் கரசேவைக்கெல்லாம் ஆள் அனுப்பல அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்படிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவங்களாவது பரவாயில்ல இருபது வருஷம் கழிச்சு மாற்றி சொன்னாங்க, பொய் சொன்னாங்க. இவர் நாலு வருஷத்துல பொய் சொல்றாரு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் சிஏ கையெழுத்து போட்டாரு, நாலு வருஷத்துல சிஏ மறண்டார். இன்னைக்கு தந்தை பெரியார் வாழ்க, அறிஞர் அண்ணா நாமம் வாழ்க அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. நம்ம நார்மலைஸ்டா ஏத்துக்கிட்டோம். தமிழர்கள்ட்ட எப்பயுமே இருக்கக்கூடிய நார்மலைஸ்டான வழக்கம் என்னன்னா, அதிமுகவை சேர்ந்தவர்கள் யார் எப்போது எதை செய்தாலும் வந்து இம்மீடியட்டா பாவ மன்னிப்பு கொடுத்துருவோம். அந்த பாவ மன்னிப்பு நார்மலைசேஷன் நீண்ட காலமாக தமிழ்நாட்டின் மரபாகவே இருந்து வருகிறது. Since nineteen seventy two October seventeen. அந்த நாளில் பிறந்ததற்காக வேதனைப்பட்டிருக்கிறேன் பல நாட்கள்.
ஆனா வருஷம் வேற, தப்பா நினைச்சிட வேண்டாம் உருவத்தை பார்த்து. அப்போ இது ஒட்டுமொத்தமா நார்மலைஸ் ஆனதற்கு காரணம் இவ்வளவு காலம் இவர்கள் ஒவ்வொன்றாக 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 படிப்படியாக நம் மக்கள் மத்தியில் ஊடுருவ செய்திருக்கிறார்கள். அப்படியான ஊடுருவல் தான் இப்போது ராமர் என்கின்ற அடையாளத்துக்கு தாண்டி தமிழர் என்கின்ற அடையாளத்திலும் சுமத்தப்பட்டிருக்கிறது. இரண்டும் ஒன்றுதான். எதிர்காலத்தில் தமிழ்நாடும் இப்படி தமிழர் அடையாளம் பொறுத்தமட்டில் நார்மலைஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது. பிரகாசமான ஜோதி விரைவாக அணைய போகிறது என்பது சொல்லப்படுவது உண்டு. அப்படி அணைந்து விடக் கூடாது என்பதற்காக நாம் எல்லாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருப்போம், செயல்படுவோம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.